சென்னையில் போலீசார் திட்டியதால் மனமுடைந்த தாரா என்ற திருநங்கை தீக்குளித்து உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. போலீசாரின் அராஜகத்தை கண்டித்து கீழ்ப்பாக்கம் மருத்துவமனை முன் திரண்ட திருநங்கைகள் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து அங்கிருந்து நமது செய்தியாளர் சிறுமலர் நேரலையாக தரும் தகவல்களை தற்போது காணலாம். வணக்கம் சிறுமலர்.
வணக்கம் சுதா.
போலீசார் திட்டியதனால தாரா என்ற திருநங்கை தீக்குளிச்சிருக்காங்க இல்லையா, அதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க.
அதாவது சுதா, இன்று காலை அதிகாலையில வந்து பாண்டி பஜார் காவல் நிலையத்தில் வந்து அந்த தாரா என்ற பெண்ணை வந்து திருநங்கையை வந்து காவல்துறையினர் மறித்து அவருடைய இருசக்கர வாகனம் மற்றும் பணம் நகை கொடுக்க வேண்டும் என்று மிரட்டியுள்ளனர். மேலும் அவரை வந்து காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று அவரை வந்து கொடூரமாக தாக்கியும் தகாத வார்த்தையிலும் வந்து காவல்துறையினர் வந்து பேசியுள்ளனர். இதனால் மனமுடைந்த தாரா வந்து த பெட்ரோல் ஊற்றி தற்கொலை செய்து கொண்டதாக தெரிவி காவல்துறை சார்பில் வந்து தெரிவிக்கப்பட்டது. மேலும் காவல்துறையினர் அலட்சியத்தின் காரணமாக தான் வந்து தாரா என்ற திருநங்கை வந்து உயிரிழந்துள்ளார் என்று திருநங்கை அமைப்பினர் மற்றும் ஏராளமான திருநங்கைகள் தற்போது கே எம் சி அரசு மருத்துவமனையில் வந்து குவிந்துள்ளனர். அவர்களுடைய அதாவது திட்டமிட்டே அந்த தாராவை வந்து காவல்துறையினர் கொலை செய்துள்ளார்கள். அவர் தாரா வந்து மிக தன்னம்பிக்கையும் தைரியமான இருப்பவர். அவர் தற்கொலை செய்வதற்காக வாய்ப்புகளே இல்லை. மேலும் காவல்துறையின் காட்டுமிராண்டித்தனமான போக்கினால் தான் அவர் வந்து உயிரிழந்துள்ளார் என்று தெரிவித்தனர். தொடர்ந்து தம் தங்க தம் நம்மோடு வந்து திருநங்கை அமைப்பினர் வந்து ஏராளமானவர் இருக்கிறார்கள். அவர்கிட்ட இந்த சம்பவம் தொடர்பாக வந்து நாம கேட்கலாம். சிநேகிதி அமைப்பை சேர்ந்த துர்கா தேவி என்பவர், ரேணுகா தேவி என்பவர் நம்மளுடன் இருக்கிறார். வணக்கம் மேம். அதாவது இன்னைக்கு வந்து தாரா என்ற திருநங்கை வந்து உயிரிழந்திருக்கிறார். இதை கண்டித்து நீங்க சாலை மறியல் போராட்டங்களை வந்து நடத்திருக்கீங்க. அந்த பாண்டி பஜார் காவல் நிலையத்தில் வந்து என்ன சம்பவம் நடைபெற்றது?
குறிப்பிட்ட ஒரு நாலு மணி அளவில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. நாலுல இருந்து அஞ்சரைக்குள்ள நடந்திருக்கு. இப்போ இங்கே மறியல் பண்ணாங்க. மறியல் பண்ற நேரத்தில் நாங்கள் அங்கே இருக்கிற பர்மா பஜார், அது அப்புறம் அதுன்னு பாண்டி பஜார், பாண்டி பஜாரில் இருக்கிற காவல்துறையிலேருந்து கூட்டம் அமைச்சாங்க. அங்கே போனோன்னு நாங்கள் போனதே ஒரு நாலு பேர், இங்கே எல்லாமே நிறைய பேர் இருந்தாங்க. நாலு பேர் போனதுனால கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு காவலாளியர்கள் வெளியே இருந்தாங்க. காவல் இதை பூட்டிட்டாங்க. அப்புறம் எங்களை வெளியே உட்கார வச்சாங்க. அப்புறம் உள்ள ஒரு இடத்துல உட்கார வச்சாங்க. நான் அந்த சிசிடிவி கேமரால காட்டுறேங்கன்னு சொல்லிட்டு அது கடைசி வரைக்கும் காட்டவே இல்லை. அவங்க எப்பவும் ஒரு ஆஃபீஸுக்கு ஒரு அவங்களோட மொபைலில் ஒரு வீடியோ எடுப்பாங்க. அவங்க சண்டை போட்டது வீடியோ தான் இருக்க தவிர அவங்க எப்படி மண்ணெண்ணெய் ஊற்றிக்கிட்டாங்க, இல்லை யார் ஊத்துனாங்க, எப்படி இவங்க அணைச்சாங்கன்னு ஒரு ஆதாரமே இல்லை. கேட்டால் அவங்க இருபத்தி ஏழாம் தேதியே இந்த கேமரா வெளியே பப்ளிக்ல அந்த மெயினான ஒரு ஆறு கேமரா இருக்கு, அந்த கேமரா ஒர்க் ஆகலை இருபத்தி ஏழாம் தேதின்றாங்க. இப்போதான் சம இப்போதான் தீபாவளி போச்சு, இருபத்தொம்போது நினைக்கிறேன் தீபாவளி. அப்போ நிறைய கூட்டமே கூட்டங்கள் நிறைய கூட்டமாக இருக்கிற இடத்துல தான் இந்த கேமரா இருக்கும். இது எந்த வகையில் சாத்தியம் இல்லை. சாத்தியமில்லாத விஷயம் தான் காவல்துறை பண்ணியிருக்காங்க. இது திட்டமிட்ட கொலை தான்.
ஒரு தாரா போயிட்டாங்க, அடுத்த தாராங்களை இழக்கக்கூடாது நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எல்லாருக்குமே நல்ல தீர்ப்பு கிடைக்கணும். நாங்களும் சமுதாயத்தை சமுதாயத்தில் நல்லபடியாக நடக்கணும் தான் எதிர்பார்க்கிறோம். நாங்கள் பேரண்ட்ஸோ கூட பிறந்த அண்ணன் தம்பிங்களோ எல்லாம் விட்டு சுயேட்சையாவோ தனிச்சையாவோ நாங்கள் வாழ்கிறோம் எங்கள் வயிற்று பொழப்பை நம்பி. இதில் வந்து காவல்துறை எங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக பார்க்கணும் தவிர எங்களை இப்படி அடித்து ஒரு த ஒரு கொலை முயற்சி எடுத்திருக்கிறாங்கன்னது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது மேலும் மேலும் பெருசாக தான் போகும். காவல்துறை கண்டித்து தான் இந்த ஆர்ப்பாட்டங்களை நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட முப்பத்தாறு மாவட்டத்துங்களையும் கலந்துக்கிறாங்க. முப்பத்தாறு மாவட்டத்தில் இருக்கிற திருநங்கை அமைப்பாளர்கள் மற்றும் பெரியவங்க அவங்களும் கலந்துக்கிறாங்க. இது பெரிய அளவு தான் போகும். கிட்டத்தட்ட ஏழு பேர் இறந்துருக்கிறாங்க திருநங்கைங்க போலீஸ் துரத்தியே. இதுதான் உண்மையான சம்பவம். எங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கணும்.
அதே மாதிரி பாண்டி பஜார் காவல் நிலையம் மிகப்பெரிய காவல் நிலையம். அந்த காவல் நிலையத்தை வந்து சிசிடிவி பதிவுகள் இல்லை என்று காவல்துறை வந்து தெரிவித்தனர். மேலும் அதில் எதிரில் உள்ள கடைகளிலும் வந்து சிசிடிவி பதிவுகள் செய்யப்பட்டுள்ள. ஆனாலும் இரு இருந்தாலும் அந்த பெட்ரோல் ஊத்தி உயிரிழந்த சம்பந்தமாக எந்த வீடியோ காட்சிகளையும் காவல்துறை சார்பில் வந்து தர மறுக்கின்றனர் என்று வந்து அந்த திருநங்கைகள் சார்பில் வந்து குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தொடர்ந்து அடுத்த திருநங்கை நம்மளுடன் இருக்கிறார். வணக்கம் மேம். அதாவது விசாரணைக்காக வந்து அந்த திருநங்கை அழைத்து செல்லப்பட்டிருக்கிறாங்க. அவங்க வந்து எப்படி அவங்க கையில வந்து பெட்ரோல் அந்த தீ தீப்பெட்டி எல்லாம் வந்து இருந்து பெட்ரோல் பெட்ரோல் ஊத்தி அவங்க கொலை செய்திருப்பாங்கன்னு சொல்லி காவல்துறை தெரிவிக்கிறாங்க.
பெட்ரோல் அவங்க வாங்கிட்டு வந்தாங்க, பாண்டி பஜார்ல இருந்து வாங்கிட்டு வந்தாங்க. எங்க பெட்ரோல் பங்க் இருக்கீங்க அப்படின்னு நான் கேட்டேன். நான் கேட்டதுக்கு காலையில நாங்கள் போய் விசாரி விசாரிக்க போயிருந்தோம். நாங்கள் திருநங்கைகள்லாம் சேர்ந்து விசாரிச்சப்போ பெட்ரோல் பங்க்ல தான் வாங்கிட்டு வந்தாங்க. போயிட்டு நடந்து போய் வாங்கிட்டு வந்தாங்கன்னு சொல்றாங்க. பட் ஆனால் நேற்று நைட்டு எந்த பெட்ரோல் பங்க்கும் இயங்கலை. ஏன்னா வந்து நேற்று ஐநூறு ரூபாய் தாளும் ஆயிரம் ரூபாய் தாளும் செல்லாது அப்படின்ற ஒரு அறிக்கை மோடி அவர்கள் விட்டபோது எந்த பெட்ரோல் பங்க் எல்லா பெட்ரோல் பங்கும் மூடி இருந்தது. கிண்டியில இருந்து ஒரே ஒரு பெட்ரோல் பங்க் தான் இருந்தது. கிண்டி பாண்டி பஜார்ல இருந்து கிண்டிக்கு போறது அவ்வளோ ஈஸி கிடையாது. அங்கேருந்து பெட்ரோல் வாங்கிட்டு வந்து ஊத்திட்டு கொளுத்திக்கிறதுன்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அங்கே அவங்க கையில எப்படி வத்தி பெட்டி வத்தி பெட்டி வந்தது, பெட்ரோல் கையிலுக்கு வந்ததுன்றது ஒரு கேள்விக்குறிதான். இது திட்டமிட்ட கொலை, காவலர்கள் செய்த திட்டமிட்ட கொலை. ஏன்னா வந்து இதெல்லாம் சாத்தியமே இல்லாத விஷயம். அது மட்டும் இல்லாம அவங்களே சொல்றாங்க அவங்க கொஞ்சம் குடிச்சிருந்தாங்கன்ற மாதிரி சொல்றாங்க. பட் குடிச்சிருக்கவங்க எப்படி தெளிவா போய் பெட்ரோல் பங்க் வாங்கிட்டு வந்து பத்த வச்சுட்டு கொளுத்திக்கிற அளவுக்கு எப்படி தெளிவா இருப்பாங்க? இது எதுவுமே ஏத்துக்கிற மாதிரி இல்லை. காலையில கேட்டப்போ சிசிடிவி கேமரா இன்னும் ஒன் ஹவர்ல தரோம், இதோ தரோம், இதோ தரோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப கேட்டா சிசிடிவி கேமரா இருபத்தி ஏழாம் தேதியில இருந்து தொங்கிட்டு இருக்குன்றாங்க. பாண்டி பஜார்ன்றது ஒரு முக்கியமான ஏரியா, சென்னையில ஒரு கமர்ஷியல் பிளேஸ், அதுதான் ரொம்ப முக்கியமான ஏரியா. நிறைய பேர் ஆயிரக்கணக்கில் மக்கள் வந்து போற ஒரு இடம். அதுவும் தீபாவளி அப்போ கேமரா ஆஃப் ஆயிடுச்சு, தீபாவளிக்கு முன்னாடி கேமரா ஆஃப் ஆயிடுச்சுன்னு ஒரு இது சொல்றாங்க. அது நம்புற மாதிரியே இல்லை. எல்லாமே வந்து ஜோடித்த கதைன்றது தெளிவா புரியுது. சிசிடிவி சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜை கண்டிப்பா அவங்க காமிச்சே ஆகணும். காலையில இருந்து நாங்க போய் அங்க நின்று நியாயம் கேட்டதுக்கு, சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டதுக்காக எங்களை வந்து ரொம்ப கேவலமா ட்ரீட் பண்ணி எங்களுக்கு எதுவுமே பதில் சொல்ல, சரியா பதில் சொல்லாம எங்களை ஓரமா உட்கார வச்சு, அதுக்கப்புறம் ரொம்ப பிரச்சனை பண்ண அப்புறம் உள்ள கூட்டு போய் அங்கேயும் விசிட்டர்ஸ் ரூம்ல உட்கார வச்சுட்டாங்க. உள்ள கூட்டு போல, உள்ள உட்காந்து அவங்க ஏதோ சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜை டெலிட் பண்ணிருக்காங்க, இல்ல ஏதோ பண்ணிருக்காங்கன்றது நல்லா தெளிவா புரியுது. ஏன்னா அங்க நாலு டைரக்ஷன்ல நாலு கேமரா இருந்தது நான் காலையில பார்த்தப்போ. அது எப்படி போயிருக்கும்? வெளியே இருக்க கேமரா, உள்ள கேமராவே இல்லைன்னு சொல்றாங்க. பாண்டி பஜார்ன்றது ஒரு பெரிய ஸ்டேஷன். பாண்டி பஜார்ல இருக்கிற காவல் நிலையம் வந்து ஒரு பெரிய காவல் நிலையம். அந்த காவல் நிலையத்துல எப்படி கேமரா இல்லாம இருக்கும்? அதுவும் ரொம்ப முக்கியமான காவல் நிலையம், சிட்டிலேயே ரொம்ப முக்கியமான ஏரியால இருக்கிற ஒரு காவல் நிலையம். அதுல எப்படி கேமரா இல்லாம இருக்கும்? எதுவுமே நம்புற மாதிரி இல்லை. எல்லாமே ஜோடித்த கதைன்றது தெளிவா புரியுது. இன்னைக்கு நாங்க ஏங்குறது, நாங்க கவலைப்படுறது என்னன்னா, ஒரு உயிர் போயிடுச்சு, அந்த உயிரோட மதிப்பு அவங்களுக்கு தெரியலையே. திருநங்கைன்ற ஒரே காரணத்துக்காக உயிரை வந்து அவ்வளோ உதாசீனப்படுத்திட்டாங்களேன்றதான் எங்களோட மன வருத்தம். இதே ஒரு ஆணோ பெண்ணோ இருந்தா சும்மா இருந்திருப்பாங்களா? பொதுமக்கள் எல்லாருமே வந்து குரல் எழுப்பியிருப்பாங்களா? திருநங்கைகளுக்கு நாங்க மட்டும்தான் குரல் எழுப்பணுமா? பொதுமக்களும் எங்களுக்கு இது உதவி பண்ணணும். சட்ட நிபுணர்கள் எல்லாருமே எங்களுக்கு எங்களுக்கு கை கொடுக்கணும். சமூக ஆர்வலர்கள் எல்லாருமே கை கொடுக்கணும். எங்களோட தோள் சேர்ந்து இந்த இந்த இதுக்கான நியாயம் எங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கணும். மற்ற மற்ற விஷயம் மாதிரி இல்லாம இந்த விஷயத்த தீர விசாரிச்சு பெரிய விசாரணை பண்ணி எங்களுக்கு நியாயம் வேண்டும், கண்டிப்பா நியாயம் வேணும். ஏன்னா ஒரு உயிரை இழந்துட்டோம். எங்களுக்கெல்லாம் அம்மா அப்பாவை விட நாங்க தான் எங்களுக்கு அம்மா அப்பா. ஒருத்தருக்கு ஒருத்தர் நாங்க தான் அம்மா அப்பா. நாங்க நாங்க வந்து எங்க குடும்பத்துல ஒருத்தர் இறந்துட்டாங்கன்ற வருத்தத்தை எங்களால இன்னும் கூட ஜீர்ணிக்க முடியல. ஒருத்தர் துடி துடிச்சு இறந்தாங்கன்றது ஏத்துக்கவே முடியல. ஒருத்தர் பத்த வச்சுட்டு இறந்தா எவ்வளவு துடிச்சிருப்பாங்க. காலையில மூன்றரை மணி நாலு மணிக்கு பத்த வச்சுக்கிட்டவங்க பத்தரை மணி வரை அந்த வலியில வேதனையில துடிச்சிருக்காங்க. அப்பயும் கூட வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. நாங்க எடுத்த போன்ல வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. அவங்க பத் பத்த வச்சு கொலை பண்ணப்போ சாவடி சாவு, உங்களெல்லாம் யார் கேட்க போறா அப்படின்ற ஒரு வார்த்தை சொன்னதா அவங்க வந்து அந்த வலி வேதனையிலையும் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா எவ்வளவு கொடூரமா சாவடிச்சிருப்பாங்கன்றது இதுலயே உங்களுக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாம ஒரு காவலருக்கு பேசிக் ஃபர்ஸ்ட் எய்ட் நாலேஜ்ன்றது கண்டிப்பா தேவை. போலீஸ் ட்ரைனிங்லேயே இதை கண்டிப்பா கொடுக்குறாங்க. ஏன் வந்து மண்ணை தூக்கி வாயிலையும் மூக்குலையும் கண்ணிலையும் போட்டு உடம்பெல்லாம் மண்ணாக்கி வச்சிருக்காங்கன்னு புரியல. அந்த இடத்துல மண் இருக்கிறதுக்கான வாய்ப்பு தெரியல. எப்படி இதெல்லாம் பிளான் பண்ணி பண்ணிருக்காங்களா? பத்த வைக்க போறோன்றது முடிவு பண்ணியே மண் எடுத்துட்டு வந்து எங்கேயோ ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்து போட்டிருக்காங்களா? எதுவுமே எங்களுக்கு புரியல. எல்லாமே வந்து குழப்பமா இருக்கு. ஸ்டேஷன் உள்ள போய் பார்த்து அவங்க எரிஞ்ச இடம் பார்க்கும்போது அந்த இடம் ஃபுல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரே ஒரு சின்ன மார்க் மட்டும் தான் இருக்கு. ஒரு உடல் எரிஞ்சதுன்னா அந்த இடத்துல எவ்வளவு கறி இருக்கும், அது ஏன் மார்க் பண்ணாம வச்சிருக்காங்க? இன்சிடென்ட் நடந்த இடம் தானே, அதை மார்க் பண்ணி அந்த இடத்த ஒரு மேப் போட்டு வச்சிருக்கணும்ல. எதுவுமே இல்லை. எல்லாமே கிளியரா கிளீன் பண்ணிட்டாங்க. எல்லா சாட்சிகளையும் மறைச்சிட்டாங்க. இதுக்கு கண்டிப்பா சிபிஐ விசாரணை வேணும். சட்ட வல்ல சட்ட வல்லுநர்கள், காவல்துறையினர்கள், பெரிய பெரிய எல்லாருமே சேர்ந்து இது அரசும் இதுல தலையிட்டு எங்களுக்கு நியாயமான முடிவு ஏற்படுத்தணும். நன்றி.
அதே மாதிரி திருநங்கை தாரா உயிரிழந்தது சம்பவம் தொடர்பாக நீதி விசாரணை நடத்த வேண்டும் என்று அவருடைய பெற்றோர்கள் சக திருநங்கைகள் வந்து தெரிவித்துள்ளனர். சுதா.
திருநங்கை தீக்குளித்து உயிரிழந்தது தொடர்பா உங்களுடைய தகவலுக்கு நன்றி சிறுமலர்.